தீவிரவாத ஒழிப்பு போராட்டம் அப்படிங்கிறது நெகட்டிவ்ங்க. தீவிரவாதமும் நெகட்டிவ், ஒழிக்கிறது நெகட்டிவ், போராட்டங்கிறது நெகட்டிவ். அன்னை தெரசாட்ட போயிட்டு தீவிரவாத ஒழிப்பு போராட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள், வாங்கள், தலைமை தாங்கள் கூப்பிட்டாங்களாமா ஒரு குரூப். இந்த அம்மா வரமாட்டேன்ட்டாங்களா. ஏன்னு கேட்டா நெகட்டிவா பேர் வச்சிருக்கீங்க, இப்போ மாத்திட்டு வாங்கன்ட்டாங்களாமா. ஏன்னு கேட்டா தீவிரவாதங்கிறது நெகட்டிவ், ஒழிப்புங்கிறது நெகட்டிவ், போராட்டங்கிறது நெகட்டிவ், போயிட்டு வாங்கன்ட்டாங்களாமா. இன்னும் இவங்க என்ன பண்ணாங்களா, போயிட்டு வந்து என்ன பண்ணாங்களாமா, அமைதி போராட்டம்னு மாத்திட்டு வந்தாங்களாமா. மறுபடியும் பார்த்துட்டு இதுக்கு வரமாட்டேன்னாங்களா. என்னம்மா தீவிரவாதம் பேர் வச்சாலும் வரமாட்டேங்கிறீங்க, அமைதின்னு பேர் வச்சா வரமாட்டேங்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது அந்த அம்மா சொன்னாங்களாமா, அமைதி என்பது பாசிட்டிவ், போராட்டம் என்பது நெகட்டிவ்னாங்களாம். இது என்னதான் என்னமா பண்றதுன்னு கேட்டப்ப சொன்னாங்களாமா, அமைதி பேரணி. நல்லா சிந்திங்க, போராட்டங்கிறது நெகட்டிவ்ங்க. நம்ம எல்லாம் ஏன் தெரியுமா நல்லா இல்ல, நம்ம கிட்ட அப்படி சொல்லி கொடுத்துட்டாங்க. கஷ்டப்பட்டு படி. எல்லா குழந்தைக்கும் டீச்சர் எப்படி சொல்லி தருவாங்க, ஏ கஷ்டப்பட்டு படிங்கடான்னு. நான் கேட்கறேன், ஏங்க கஷ்டப்பட்டு படிக்கணும்? ஏன் ஜாலியா படிச்சா பாஸ் ஆக மாட்டோமா? பாடுபட்டு உழை அப்படி சொல்லுவாங்க. எப்படியாவது தம்பி எப்படியாவது கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைச்சு வீடு கட்டிருப்பாங்க. ஏங்க ஜாலியா சம்பாரிச்சா வீடு கட்டி கட்ட முடியாதா? சிந்தியுங்கள், யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் சாதிச்ச எல்லாருமே பெருசா கஷ்டப்பட மாட்டாங்க, ஆனா சாதிச்சிருவாங்க. அப்ப நம்ம இந்த நம்ம இப்போ பாமர மக்கள்கிட்ட என்ன சொல்லிட்டாங்க, பாடுபட்டு உழை, கஷ்டப்பட்டு சம்பாரி, இப்படி சொல்லி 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 நம்ம மைண்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா, நமக்கு ஒரு ஒரு லட்ச ரூபா வேணும்னா ரொம்ப கஷ்டப்படணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நம்ம நம்மளையே என்ன பண்ணிட்டாங்க, அப்படி பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. பாடுபட்டு உழை, கஷ்டப்பட்டு சம்பாரி. கேட்கிற யாராவது உங்க பையனையோ பொண்ணையோ ஜாலியா சம்பாடுறா, சந்தோஷமா இருறா அவ சொன்னதே கிடையாதுங்க. புரிந்து கொள்ளுங்கள். என்ன சொல்ல வரேன்னா, அமைதி பேரணின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, அமைதிங்கிறது பாசிட்டிவ், பேரணிங்கிறது பாசிட்டிவ்.